இலங்கைக்கு சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண் பயணியிடம் இளைஞர் ஒருவர் ஆபாச சைகை காட்டி அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இணையத்தில் பெண்கள் சோலோ ட்ரிப் செல்வதில் உள்ள சவால்கள் குறித்து எழுந்துள்ள விவாதத்தின் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடற்கரையில் தொடங்கி மலை உச்சி வரை சென்று சிறகடிக்க ஆசைப்படும் இந்த வெண்புறா நியூசிலாந்து நாட்டை சேர்ந்தவர். சூரியனைப் போன்று இந்த பூமியை சுற்றி வர வேண்டும் என்று நினைத்த வெள்ளி நிலா கடந்த செப்டம்பர் மாதத்தில்தான் பசிபிக் தீவு கூட்டத்திலிருந்து ஆசிய கண்டத்தில் உள்ள நேபாளுக்கு சோலோவாக பறந்து வந்துள்ளார். முதல் நாள் காட்மண்டுவில் உள்ள பிரசித்தி பெற்ற குரங்கு கோவிலிலிருந்து தன்னுடைய குறும்புத்தனமான பயணத்தை தொடங்கியவர் அடுத்த சில நாட்களிலேயே இமயமலையின் சிகரம் தொட்டு சிலிர்க்க வைத்துள்ளார். மவுண்ட் எவரெஸ்டின் உயரத்தையே தன்னுடைய காலடிக்குள் கொண்டு வந்தவர் அக்டோபர் மாத இறுதியில் நேபாளத்திலிருந்து டேக் ஆஃப் ஆகி இலங்கையில் லேண்ட் ஆகி இருக்கிறார். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் என நினைத்து தேர்வு செய்திருந்த ராவண தேசமும் அந்த யுவதியை வாம்மா துரையம்மா என அன்போடு வரவேற்றிருக்கிறது. சிலோனில் உள்ள மினேரியா தேசிய பூங்காவில் வைல்ட் லைஃப் சஃபாரி மேற்கொண்டவர் உள்ளூரிலேயே டக் டக் ஆட்டோ ரிக்ஷா ஒன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அதில் சோலோவாக டிராவல் செய்து தீவு தேசத்தையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்துள்ளார். வெக்கேஷனுக்கு வந்த வெளிநாட்டு பெண்ணை சிங்களவர்கள் சிரித்த முகத்தோடு வரவேற்று உபசரித்த போது அவரின் நான்காவது நாள் பயணத்தின் போதுதான் அந்த மோசமான சம்பவம் நடந்துள்ளது. வெள்ளைக்கார பெண்ணின் ஆட்டோ ரிக்ஷாவை டூ வீலரில் பின்தொடர்ந்து வந்த வாலிபர் அவரை ஆள் அரவமற்ற சாலையில் திடீரென வழிமறித்திருக்கிறார். அந்த இளம்பெண் தங்கியிருக்கும் ஹோட்டல் விவரங்களை கேட்டவர் சட்டென அந்த பெண்ணிடம் தன்னுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ள வேண்டுமா என ஆசை ஆசையாக கேட்டுள்ளார். இதனை பெரிதாக பொருட்படுத்தாத பெண் சுற்றுலா பயணியும் கேஷுவலாக அந்த இளைஞரின் ப்ரொபோசலை நிராகரித்துள்ளார். ஆனால் அந்த இளைஞர் இளம்பெண்ணை எப்படியாவது மயக்க வேண்டும் என அவருடைய பிறப்புறுப்பை காட்டி அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டுள்ளார். அதிர்ந்து போன இளம்பெண் அங்கிருந்து சட்டென ஆட்டோவில் கிளம்பி சென்றுள்ளார். நடந்த சம்பவத்தை அவரின் ஆட்டோவில் சைடு மிரர் அருகே பொருத்தப்பட்டிருந்த கேமரா ஒளிவு மறைவின்றி அப்படியே பதிவு செய்திருக்கிறது. பௌர்ணமி போல பிரகாசமாக இலங்கைக்கு வந்த இளம்பெண் இந்த கசப்பான அனுபவத்திற்கு பிறகு தேய்பிறையைப் போல துவண்டு போயுள்ளார். தன்னுடைய சோலோ ட்ரிப் மன உறுதியை இது போன்ற நபர்கள் தகர்ப்பதாகவும் தனக்கு அந்த இளைஞர் மீது கோபமாக வருகிறதென்றும் கடற்கரையில் அமர்ந்து கண்கலங்கி சமூகத்திடம் முறையிட்டுள்ளார். இளம்பெண்ணின் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டுள்ளது.
பலரும் அந்த பதிவின் கருத்துரை பக்கத்தில் அந்த பெண்ணிற்கு ஆதரவாக பதிலளித்திருந்த போதும் இன்னும் சிலர் பெண்கள் ஆண் துணை இல்லாமல் சோலோ ட்ரிப் செல்வதை எதிர்த்துள்ளனர். அதோடு இப்படியெல்லாம் கட்டுப்பாடுகள் இல்லாமல் பெண்கள் சிறகடித்து பறப்பதால் தான் இது போன்ற சீரியஸான சம்பவங்கள் நடப்பதாகவும் எச்சரித்திருந்தனர். இது ஒரு புறம் இருக்க, சோசியல் மீடியாவில் வைரலாக பகிரப்பட்ட வீடியோ இலங்கை காவல்துறையினரின் கவனத்திற்கும் சென்றிருக்கிறது. உடனடியாக பாதிக்கப்பட்டவரை தொடர்பு கொண்டு இலங்கையில் நடந்த கசப்பான அனுபவத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அந்த இளம்பெண்ணிடமிருந்து முறைப்படி மின்னஞ்சல் மூலமாக புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் அந்த பெண்ணை உடலுறவுக்கு அழைத்து அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்ட இளைஞரையும் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்நிலையில் சமூக வலைதளத்தில் பெண்கள் சோலோ ட்ரிப் விவாதம் விஸ்வரூபம் எடுத்ததால் நடந்த சம்பவம் தொடர்பாக மற்றொரு வீடியோவையும் அந்த நியூசிலாந்து பெண் பயணி வெளியிட்டுள்ளார். அதில் பெண்கள் சோலோ ட்ரிப் செல்வதற்கு எதிராக எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அவருடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். தனக்கு நடந்த மோசமான அனுபவம் இலங்கையில்தான் நடக்கும் என்பதில்லை, உலகில் உள்ள எல்லா இடங்களிலும் என் ஊரிலும் கூட சில ஆண்களால் பெண்களுக்கு இந்த மோசமான அனுபவங்கள் தினம் தினம் ஏற்படுகிறதென தெரிவித்துள்ளார். ஒரு ஆணிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள தனக்கு இன்னொரு ஆண்தான் தேவை என்பதில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளவர் பெண்களும் சோலோ ட்ரிப் செல்ல வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதோடு இது போன்ற சில ஆண்களை வைத்து ஒட்டுமொத்தமாக ஆண்களும் இப்படிதான் என சொல்லிவிடக் கூடாது என்பதை தெளிவுபடுத்தியவர், இலங்கையில் அன்பான மனிதர்கள் எக்கச்சக்கமாக உள்ளனர், அந்த நாடு அனைவருக்கும் பாதுகாப்பானது, முக்கியமாக சோலோ ட்ரிப் செல்லும் பெண்களுக்கும் பாதுகாப்பான லவ்லி பிளேஸ் என தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பெண்கள் சோலோ ட்ரிப் செல்வது குறித்த விவாதங்களை இந்த சம்பவம் ஏற்படுத்தியுள்ளதால் அதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர குவிந்து வருகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.